வரலாறு முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
சிங்கம் சிக்கிடுச்சு.
ஒருவேளை இந்தியா கம்ப்யூட்டரா இருந்தா அதுல டிஃபால்ட்டான ப்ரோக்ராமா congress கட்சி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு congress துணைத் தலைவர் rahul gandhi. ஐயோ ஐயோ, இப்படி பெருமையா சொன்ன சிங்கத்தை அசிங்கப்பட்டாட்டா ஆட்டோக்கார ரேஞ்சில் ஆராதிச்சிருக்காங்க நம்ம நெட்டு மக்கள். இனப்படுகொலை என்னும் டிரான்ஸ்ஃபார்மரை வெடிக்க செய்ததே உங்கள் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் தான். கரண்ட் இல்லை ஓடிடுங்க. டிஃபால்ட் ப்ரோக்ராமாவே இருந்தாலும் அதை அன்இன்ஸ்டால் செய்யும் வசதி யூசர்களாகிய மக்களிடம் தான் இருக்குது. ஆமாம், அந்த ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத DOS program தானே. இப்படி சீரியஸாகவும் கடுமையாகவும் பலரால கழுவி கழுவி ஊற்றப்பட்டது Facebook கில். சரி, அப்படியே ட்விட்டர் பக்கம் போனால் வார்னிங் ஃபோட்டோவோட வரவேற்போட அங்கே ஆறா ஓடுது. Your honour, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த வாட்டி மொத்தமாக ஃபார்மேட் பண்ணிடலாம். ஆனால் மதர் போர்டு கரெக்டாக இருக்குது rahul ji. congress டிஃபால்ட் ப்ரோக்ராம் தான், ஆனால் இப்போ வைரஸ் தாக்கி இருக்கிறதால புது ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை இன்ஸ்டால் பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கும். உவமையை சொன்னால் அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. இதுதான் rahul ஓட மைண்ட் வாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்ததா அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா.
பாமக எம்எல்ஏ kaduvetti guru தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதை மத்திய உள்துறை அமைச்சகம் ரத்து செஞ்சிருக்க நேரத்துல மீண்டும் அதே சட்டத்தின் கீழே தொடர்ந்து மூணாவது முறையா தமிழக அரசு கைது செஞ்சிருக்காங்க. இதுதான் தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறது போல.
அடுத்ததா பாட்டு டெடிகேட் பண்றோம்.
கேப்டனோட கட்சியில இருந்து ஒவ்வொருத்தரும் போட்டியை கட்டுறது வழக்கமா நடந்துட்டு இருக்க விஷயம்தான். ஆனா இப்போ மாநில துணை செயலாளர் ஆஸ்டனும் போட்டியை கட்டியிருக்கிறாரு. இந்த நிலைமையிலையும் ஹாப்பி பர்த்டே கொண்டாடுவேன்னு அடம்பிடிக்கிற கேப்டனோட ஒரே மன தைரியத்தை பாராட்டி இந்த பாட்டை டெடிகேட் பண்றோம்பா.
அடுத்ததா கோவிந்துவோட கொஸ்டின்.
சென்சார் போர்டு medras cafe திரைப்படத்தை வெளியிட அனுமதித்து நற்சான்று வழங்கியுள்ளது. எனவே அப்படத்தை நான் நிச்சயம் திரையில் வெளியிடுவேன் அப்படின்னு john abraham சொல்லியிருக்காரு. தம்பி, இங்க சென்சார் போர்டெல்லாம் இல்ல, அம்மா போர்டுன்னு ஒண்ணு இருக்குது தெரியுமா?
அடுத்ததா இந்த வார கவுண்டர் மணி.
இலங்கை இந்தியாவின் நட்பு நாடு அப்படின்னு Gnanadesikan சொன்னதுக்கு ஞானோபதேசம் செய்கிறாரேன்னு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு திமுக தலைவர் karunanidhi. அவருக்கு கவுண்டர் கொடுத்திருக்கிறாரு Gnanadesikan.
எல்லாரும் அறிக்கை தான் விடுறாங்களே தவிர இதற்கு ஒரு முடிவு வேணும்ல. அது என்ன முடிவு, எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து யாரும் சொல்ல தயாராக இல்லை. ஒரு தவறான கருத்து வந்து தமிழக அரசியல்வாதிகளிடம் இருக்கிறது. இலங்கை நமக்கு எதிரி நாடல்ல, ராஜபக்சே அரசு வந்து நமக்கு எதிரியான அரசு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அதுதானே பூவை பூவுன்னு சொல்லலாம், புய்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
ஆகவே ராஜபக்சே அரசு என்பது வேறு, இலங்கை என்பது வேறு.